நீங்கள் காப்பாற்றுறீங்க டாக்டர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. கடவுள், அவர் டாக்டரே சொல்வார், எதுக்கும் கடவுளை வேண்டிக்கணும். அப்போ ஃபீஸ் எப்படி கடவுள் கொடுக்குறதா உங்களுக்கு கொடுக்குறதா? ஆனால் கடவுள் நேரம் வரமாட்டார் எல்லாத்தையும். அதுக்காகத்தான் டாக்டர்ஸ் அமைச்சிருக்காரு. நிறைய டாக்டர்ஸ் ஜோக்கெல்லாம் நிறைய சொல்லியிருக்கோம். ஒரு ஃப்ரெண்டு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தார். ஒரு டாக்டர் இடம் மாறிட்டார், மாடிக்கு போயிட்டார். ஆனால் கூட்டமே வரல. என்னன்னு பார்த்தா அவர் பேர் கைலாசம். கீழே போர்டு வச்சுருக்காங்க, கைலாசத்துக்கு போகும் வழின்னு போட்டு மேலே யாரோ போட்டாங்க. எப்படி வருவார்? நான் சொன்னேன், சார் கைலாசம் டாக்டரை பார்க்கக்கூடிய படிகள் இங்கே இருக்குன்னு போடுங்க, கைலாசத்துக்கு போகும் வழின்னா மேலே பார்த்தா உங்களுக்கு ஸ்கை தான் தெரியும் அப்படின்னு. அது மாதிரி நம்ம லைஃப்பை வந்து ஃபஸ்ட்டு ப்ரெஷர், டென்ஷன் இதை விட்டுடணும். By worrying you cannot solve any problem. My father lived his life 81 years with 45 years of diabetes. No problem. டயபெட்டிக்னால problem வந்ததே கிடையாது. காரணம் 5 o'clock morning எழுந்திருப்பார், 5:45 வரைக்கும் வாக்கிங் போவார். அந்த மாதிரி எனக்கு கூட ஸ்வீட் சாப்பிட்றதுனா ரொம்ப பிடிக்கும். டயபெட்டிஸ் வந்தோன்னா ஐயோ என்ன பண்ணுறது, டயபெட்டிஸ் வந்துட்டு ஸ்வீட் சாப்பிடக்கூடாது சாப்பிடக்கூடாது. நானே ஒரு மெத்தட் ஒன்று கண்டுபிடிச்சேன். ஸ்வீட் வந்ததுன்னா உடனே எடுத்து வாயில் போட்டு கொஞ்சம் சூ பண்ணிவிட்டு நேராக போய் துப்பிடுவேன். என் ஒய்ஃப் திட்டுவாங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கேன் துப்புறீங்களே அப்படின்வாங்க. நான் அதை முழுங்கினாக்க எனக்கு என்ன கெடுதல் ஆகிடும் முடியுமா, அவ்வளோ மோசமாக இருக்கேன் ஸ்வீட்டுமாங்க. உன் ஸ்வீட் அப்படி இல்லை, ஸ்வீட் எனக்கு ஒத்துக்காது. நான் எப்பவுமே நம்ம நாக்குக்கு தானே ருசி, ருசி பார்த்துட்டு பிரமாதமாக இருக்குன்ட்டு துப்பிடும், அவ்வளோதான். அது வந்து ஓரளவுக்கு லாஜிக்காக இருக்குமே தவிர இதுதான் ரைட்டுன்னா நான் சொல்ல மாட்டேன். பட் நான் இன்னைக்கு வந்து இன்சுலின் டாக்டர் என்ன கேட்டார், டேப்லெட்டாக வச்சுக்கிறீங்களா இன்சுலின் வச்சுக்கிறீங்களா? ஏன் டாக்டர்னு? இல்லை, டேப்லெட் வந்து அதை இன்சுலினாக கன்வெர்ட் பண்ணி it will go inside. If you take insulin டைரெக்டாக போயிட போகுது, உங்களுக்கு என்ன பிரச்சனை? சின்ன வயசுலேயே நம்ம குழந்தைங்களை பயமுறுத்தி வளர்த்தோம். சாப்பிடலைன்னா ஊசி போட்டுருவேன், சாப்பிடலைன்னா போலீஸை கூப்பிட்டுருவேன், இல்லை பூச்சாண்டியை கூப்பிட்டுருவேன். பூச்சாண்டியை கூப்பிடுவேன்னு சொல்லிட்டு பாரதியார் ஃபோட்டோ காட்டுவாங்க. அவர் பெரிய மீசை வச்சிருக்காரு, அதை பூச்சாண்டி, அதை பார்த்து பாரதியார் பார்த்தா பூச்சாண்டின்னு தோண்டிடும் உங்களுக்கு. ஸோ நமக்கு எதுக்காக பயமுறுத்தி பயமுறுத்தியே குழந்தைங்களை நம்ம வளர்க்கறதுனாலேயே ஊசினா பயம். நான் பார்த்தேன் சில பேர் எக்ஸ்பிரஷன், ஊசி போடும்போது சில பேர் எக்ஸ்பிரஷனை நீங்கள் ஃபோட்டோ எடுத்து வச்சிங்கன்னா அது வேர்ல்டு பெஸ்ட் ஃபோட்டோகிராஃபி அவார்டு வரும். அந்த மாதிரி ரொம்ப நேரம் ஊசி கையில் எடுத்து இந்த நர்ஸெல்லாம் போயிருப்பாங்க, இந்த எக்ஸ்பிரஷன் மாறவே மாறாது. அவங்க இன்னும் ஊசி போட்டுட்டு இருக்காங்கன்னே நினச்சிட்டு இருப்பாங்க. That's not. நமக்கு வந்து லைஃப்பை வந்து ஈஸியாக எடுத்துன்னு போகணும்னு தெரியும். ஃபஸ்ட் என் ஃபாதர் எனக்கு சொல்லிக் கொடுத்தது what next in life. Diabetes வந்துருச்சு, எனக்கு டயபிட்டிஸ் வந்துருச்சுன்னு சொல்கிறதுல அர்த்தமே இல்லை, அதை எப்படி மேனேஜ் பண்ணணும், அதான் what next. அந்த மாதிரியான ஒரு சிஸ்டத்துக்கு இப்படிப்பட்ட ஒரு what to say, this code, launch of code, the whole team, my congratulations and best wishes.
For his super success. இன்னும் ஒரு 6 மாதம் பாருங்களேன். பர்சன் who is starting, அதுதான். அது வந்து அது ஒரு ரெக்கார்டு. ஆனால் அதுக்கு பிறகு அதே மாதிரி டூப்ளிகேட்டில் வந்து நிறைய இருக்கும். அது டூப்ளிகேட்ங்கிறதுனால ஒரிஜினல் இல்லைங்கிறது இது வேறு. ஃபஸ்ட்டு பர்சன் who invented இட்டுங்கிறது ஒன்று, அதை ஃபாலோ பண்ணி வராங்க. அப்படி பார்க்கும்போது he will be number one in this activities. அதில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. I am so happy. அதனால தான் நான் முதல்லயே சொன்னேன், நான் வந்து அஸ்வின் நீங்கள் வரணும்னா நான் சொன்னேன், நான் எப்படி வரணும், சீஃப் கெஸ்ட்டாக வரணுமா பேஷண்ட்டாக வரணுமா அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை, நீங்கள் சாதாரணமாக வந்துட்டு போங்க அங்கிள் அப்படின்னு. I am so happy. Morning டயத்தில் இவ்வளோ பேர் இங்கே அசம்பிளாக இருக்கிறது, ப்ரெஸ் பீப்புள் நிறைய பேர் வந்திருக்காங்க. அதில் என்ன அட்வான்டேஜ்னா, இங்கே 100 பேர் இருக்கீங்கன்னா நாளைக்கு இது 10 லட்சம் பேருக்கு தெரியும்னா அதுக்கு இந்த 5 பேர் தான் காரணம். அதுதான் ஃபஸ்ட். அது எப்போதுமே அந்த மீடியாவுடைய பவர்ஃபுல்னஸ் வந்து is so high. அதுதான் முக்கியம். சாதாரணமாக நம்ம இங்கே சொல்கிறோம், அங்கே சொல்கிறோம், இங்கே சொல்கிறோம். ஆனால் இதெல்லாத்தையும் தாண்டி இந்த மெம்பர்ஷிப் ஆகி இதில் பெனிஃபிட் ஆகிறவங்க போய் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அப்போ அதுதான் ரியல் சக்ஸஸ். அண்ட் அதுதான் அது 100% கேரண்டீடு சர்வீஸாக இருக்கும். ஒரு படம் மோசமாக இருக்குன்னா, இல்லை இல்லை நான் போய் பார்த்துட்டு சொல்கிறேம்மா, அவன் பார்த்துட்டு ரொம்ப மோசம்தாம்மா, அது நான் சொல்லும் போதே கேட்டுருக்கலாம்ல, இந்த 300 ரூபாயாவது சேவ் பண்ணிருக்கலாம். அந்த மாதிரி கிடையாது. இங்கே எல்லாருக்குமே தான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு குணம் இருக்கிறது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் டயாபட்டிஸ் இருக்கிறவங்க கூடிய வரைக்கும் மைண்டை வந்து கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கணும், ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக வச்சுக்கக்கூடாது. இது எப்போ எவ்வளோ ஓல்டேஜ் ஹோம்ஸ் எல்லாம் முன்னாடி இருந்தது, இப்போ சீனியர் சிட்டிசன்ஸ் லிவிங் வந்துருச்சு. அங்கே பார்த்தா மினிமம் ஏஜே 62 தான். அதுக்கப்புறம் 90, 92எல்லாம் இருக்குது. அவங்க கதையை இவங்க கேட்டு, இவங்க கதையை அவங்க கேட்டு, அதெல்லாம் ரொம்ப ஜாலியாக இருக்கும். சில பேர் அது பிடிக்காம நான் வீட்டில் தனியாகவே இருக்கேன்னு கூட வந்துடுவாங்க. ஏன்னா நமக்கு வந்து எப்போதுமே எனர்ஜி, பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கிறவங்களோட நம்ம மூவ் பண்ணிகிட்டே இருந்தாலே நம்ம லைஃப் நல்லா இருக்கும். நெகட்டிவ் எனர்ஜி இருக்கிறவங்கள அவாய்ட் பண்ணணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி காலையில் கரெக்டாக வந்துடுவான் எங்கள் வீட்டுக்கு. வந்து என் ஃப்ரெண்டு தான், ரொம்ப ரொம்ப இருட்டாக இருக்குமா அப்படிமா, நான் வேணால் லைட் போட்டோமான்னு கேட்பேன். அதாவது அவனுக்கு லைஃபே இருட்டாக இருக்கும். அதை சொல்கிறதுக்கு 1ஆம் தேதி காலையில் வந்து நான் சொன்னேன், எனக்கு இருட்டாலாம் இல்லைப்பா, நல்லா நல்லா தான் இருக்கு. அதாவது நேற்று என்பது ஒரு காலாவதியான செக், நாளை என்பது ஒரு போஸ்டேட்டட் செக், இன்று என்பதுதான் கேஷ். அதை எப்படி சரியாக ஹேண்டில் பண்ணணும்னு தெரிஞ்சாலே லைஃப் நல்லாயிருக்கும். அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நான் ஜோக் சொல்கிறேன், எல்லாரும் சிரிக்கணும் அப்படின்னா மற்றவங்க ஜோக் சொன்னாலும் எனக்கு சிரிக்க தெரிந்தால்தான் என் லைஃப் நல்லாயிருக்கும். சில பேர் நான் ஜோக் சொல்கிறேன் வாங்க சொல்லுங்கன்னு சொன்னால் அவன் ஜோக் சொல்லி முடிஞ்ச அப்புறம் அப்படின்னாக்கா அவருக்கு அழுக வந்துடும். இது நம்ம எப்படி ப்ளசண்ட்டாக எடுத்துன்னு போகிறது. நீங்கள் வந்து நாளைக்கு இதே இல்லை டாக்டர் மாத்ருபூதம் இருந்தார், ரொம்ப ஃபேமஸ் டாக்டர். 11 மணிக்கு மேலே டிவி பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்காங்க. ஏன்னா இது மட்டும் கரெக்டாக சிரிக்கிறாரு. ஆனால் அவர் வந்து பேசிக்கலி அவர் வந்து ஒரு சைக்கியாட்ரிஸ்ட் அண்ட் அதர் இது. அவர் வந்து கீழ்பாக் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணும்போது என்னுடைய வண்ணக்கோலங்கள் அந்த தொலைக்காட்சி தொடரை போட்டு அதை போடுறதுக்கு முன்னாடி அங்கே இருக்கிறவங்களுக்கு பிபி செக் பண்ணார். அந்த ப்ரோக்ராமை போட்டு 1 hour கழித்து மறுபடியும் பிபி செக் பண்ணும்போது பிபி குறைஞ்சிருந்தது. அதுக்காக சொல்கிறேன், அதை வந்து ஒரு ப்ரூவ் பண்ணி காமிச்சார். Laughter is the best medicine in this world. அதுக்கு காசே கொடுக்க வேணாம், சந்தோஷமாக சிரிக்கணும். அதுக்கு தான். ஆனால் அது கேலி பண்ணுற மாதிரி சிரிச்சா இன்னும் வீட்டில் டிஃபன் கிடைக்காம போயிடும். அது நமக்கு வந்து என்னென்னா மற்றவங்க சொன்னால் புரியாது. ஒரு ஹஸ்பண்டுக்கு ஒய்ஃபுக்கு காது கேட்கலன்னு ஒரு பிரச்சனை. என் ஒய்ஃபுக்கு 25 வருஷமாக காது கேட்கல. இந்த வெட்டிங் ஆனிவர்சரி 25th year, நான் ஏதாவது அவளுக்கு பண்ணணும் அப்படின்ட்டு இந்த டிவியில் தான் டாக்டர்லாம் வராங்கல்ல, அவருக்கு எழுதி போட்டார். அவர் சொன்னார், எவ்வளோ தூரத்துலேருந்து உங்கள் ஒய்ஃபுக்கு காது கேட்கலன்னு சொல்லுங்கள், நான் அதுக்கேற்ற மாதிரி மருந்து கொடுக்குறேன். கிட்ட கேட்கலன்னா விலை ஜாஸ்தி, கொஞ்சம் டிஸ்டன்ஸில் கேட்கலன்னா விலை குறைச்சல். இவர் வீட்டுக்கு போகிறாரு, ஒய்ஃப் அங்கே கிச்சனில் ஏதோ பண்ணிகிட்டு இருக்காங்க. இவர் வந்தார், மரகதம் நான் வந்துட்டேன், என்ன டிஃபன் பண்ணியிருக்கேன் அப்படின்னாங்க. அந்த மாதிரி திரும்பல. ஐயையோ விலை ஜாஸ்தியாகிடும் போல இருக்கு, காசு செலவழிக்கிறதுக்கே தான். கொஞ்சம் உள்ளே போனார். மரகதம் நான் வந்திருக்கேன், என்ன டிஃபன்? திரும்பல. மரகதம் நான் வந்திருக்கேன். ரொம்ப கோவம் வந்துருச்சு. நேராக கிச்சனில் உள்ளே போய் அவர் தோலை திருப்பி, மரகதம் நான் வந்திருக்கிறேன், என்ன டிஃபன் பண்ணியிருக்கேன்? அட பாவி மனுஷா, தோசை சுடுறேன்னு 20 வாட்டியாக கத்துறேனே. ஆக்சுவலாக இவனுக்கு தான் காது கேட்கல 25 வருஷம், அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழ்ந்துருக்காங்க. ஆனால் இவனுக்கு என்னன்னா தன் ஒய்ஃபுக்கு அது என்னன்னா மேல் ஷாவனிசம், நம்ம ஆல்வேஸ் ரைட், ஒய்ஃப் தான் தப்பாக இருப்பாங்க அப்படின்னு. ஆனால் கல்யாணம் ஆனால் கூட ஒய்ஃபை ரைட்டில் நிறுத்துவாங்க. ஏன்னா ஒய்ஃப் is always right. அப்போ தான் அடுத்த வேளை சோறு நமக்கு கிடைக்கும்.
சக்ஸஸ்ஃபுல் ஃபார்முலா அதுக்கு சொல்கிறேன். அதனால நம்ம அனாவசியமான அட்வைஸ் கேட்காதீங்க, ஜாலியாக இருக்கிறதுக்கு பாருங்கள். எவ்வளோ டிவி சேனல்ஸில் இப்பொழுது காமெடி சேனல்ஸ் வந்து அதில் சிலது கோபம் வர மாதிரி வரும். இருந்தாலும் நம்ம அதில் எது நல்ல விஷயமோ யூடியூப் சேனல் பார்க்கலாம். அதுக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி நம்மளை லைஃபுடைய லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கணும். டயபிட்டிஸுக்கு the best medicine is with the doctor's advice. Life ஸ்டைலை மாற்றிட்டா you will be. சாதாரணமாக ஒருத்தன் 75 வயசு இருக்கான்னா அவன் டயபெட்டிஸ் இருந்தால் 80 வயசு கூட இருக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 85, 90, 95, 100 போயிட்டே இருக்கலாம். பட் ஏஜ் ஆக ஆக அது ரொம்ப கஷ்டம். இருக்கிற வரைக்கும் நல்லா பீஸ்ஃபுல்லாக இருந்துட்டு போனோம். நான் இப்போ இங்கே வந்தேன், எங்கள் அம்மா என் சிஸ்டர் வீட்டில் இருக்காங்க, she is 96, போய் ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தேன். அதனால் லைஃப்பை வந்து நம்ம வந்து அப்போ அம்மா வேணாம் வேணாம், நான் இல்லைம்மா எனக்கு நமஸ்காரம் பண்ணுறதுக்கு ஃபிசிக்கலி ஃபிட்டு அப்படிங்கிறதுக்கு தான் நமஸ்காரம் பண்ணுறேன். சும்மா அப்படின்னா சினிமாவில் வர மாதிரி பண்ண முடியாது நம்ம. So give respect to the elders. அதே போல் டாக்டர்ஸ் மேலே குறை சொல்லாதீங்க, சரியான டாக்டர்கிட்ட போங்க, அதுதான் முக்கியம். ஆக்சுவலாக இன்னொரு இன்சிடெண்ட்டு, மகாபாரதத்தில் மங்காத்தான்னு ஒரு ட்ராமா போடுறேன் மதுரையில். It was long back, 40 years back. அப்போ அப்படி கத்தி எடுக்கிறேன், கீழே ஏதோ தண்ணி கொட்டுது, வழுக்கி ஸ்லிப்பாகி விழுந்துட்டேன். டீப் மசில் டேர். உடனே கர்ட்டனை போட்டாச்சு. யாராவது டாக்டர் இருக்காங்களா வாங்கினாலும் ஒரு டாக்டர் தர தரன்னு ஓடி வந்தார். அவருக்கு தெரிஞ்ச டாக்டர் வந்தார். வந்தவர் தர தரன்னு ஒரு ஹாட் வாட்டர் எடுத்து காலில் வச்சுட்டார். அது இன்னும் கிழிஞ்சு போச்சு. அதாவது ஆக்சுவலாக மசில் டேருக்கு ஐஸ் பேக் வைக்கணுமா, இவர் ஹாட் வாட்டர் வச்சுட்டார். அப்புறம் இன்னொரு நெஜ டாக்டர் வந்தார். அவர் சொன்னார், ஏன் இப்படி பண்ண, நீ இப்படி பண்ணது தப்பு இல்லையா அப்படின்னா, சாரி நான் செக்ஸாலஜிஸ்ட் அப்படின்னா. நான் சொன்னேன், எதுக்கு வரீங்கய்யா, என்ன பிரச்சனைக்கு வரணும் நீங்கன்னு தெரியாத எதுக்கோ வந்து நிற்கிறீங்க, கடைசியில் என் காலை விளையாட்டு நீங்க. அப்புறம் 1 மந்த் இந்த ஃப்ராக்சர் கூட பரவாயில்ல, ஃப்ராக்சர்னால் கட்டு போட்டுருவாங்க, காலை அசைக்க மாட்டோம். பட் மசில் டேரும்போது சின்ன ஷேக் இருந்தால் கூட தலை வரைக்கும் ஷாக் அடிக்கும். Because அந்த மசில் சேர்ற வரைக்கும் ரொம்ப ப்ராப்ளம். இது மாதிரி நிறைய இன்சிடென்ட்ஸ் இருக்குது. அதே போல் ஒரு ஊரில் போய் ஒரு டாக்டர்கிட்ட இன்ஜெக்ஷன் போட்டேன், திடீர்னு லாஸ்ட் மினிட்டு பயங்கரமாக சுருக்கிட்ட மாதிரி இருக்குது, ட்ராமாவில் திரும்ப முடியல. அங்கே போனேன், போயிட்டேன், 100 ருபீஸ் ஃபைனல். என்ன டாக்டர் இன்ஜெக்ஷன் வேறு போட்டிருக்கீங்க, 500 ருபீஸ் வாங்குறீங்க? இல்லை நான் 12th தானே படிச்சிருக்கேன் அப்படின்னு. இதெல்லாம் வந்து ஜோக்குக்காக சொல்கிறதே ஒழிய that's not real. நம்ம ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயம். ஏன்னா சிரிக்கிறதுக்கு உண்டான சில விஷயங்கள். அதுக்கு மேலே இதைத்தான் ஒரு ஜோக்கை நான் சொன்னேன். அவர் சொல்கிறார், டாக்டர்லாம் நாங்கள் ஏன் ஆப்ரேஷன் போது க்ளவுஸ் போட்டுக்கணும் தெரியுமா அப்படின்னா, தெரியாது என்ன, எங்கள் கைரேகையை நாங்கள் எங்கேயுமே விட மாட்டோம் அப்படின்னு. நீங்கள் என்ன கொலையா பண்ண போறீங்க அப்படின்னு. ஆனால் அது அந்த மாதிரி நீங்கள் சில டாக்டர் ஸ்மைலிங்காக வாங்க, nothing, you will be 100% all ரைட்னா அவரை தான் நமக்கு பிடிக்கும். ரொம்ப கிடகடன்னு மூஞ்சி வச்சுட்டு நல்ல விஷயம் சொன்னால் கூட என்ன அந்த ஆள் மூஞ்சி எப்படி வச்சிருக்கான், அவருக்கு வீட்டில் என்ன சண்டையோ நமக்கு தெரியாது. ஆனால் டெய்லி அவங்க every day they are living with patients. நமக்கு உடம்பு சரியில்லாத போது தான் டாக்டர்கிட்ட போகிறோம். ஆனால் எவ்ரி டே அவங்க எழுந்துக்காரு, குளிச்சு குளிச்சு சாமி பூஜை சாப்பிட்டு வந்தால் இருமிட்டே வருவாங்க. என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? அப்போது கொஞ்சம் சின்ன ஃப்ரஸ்ட்ரேஷன் வரதான் சார். அதனால தான் doctors they need one day free. அந்த ரெஸ்ட்டில் எல்லாத்தையும் அதை விட்டால் தான் மறுபடியும் மண்டேலேருந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்க முடியும். அதனால தான் எனக்கு என்னுடைய ட்ராமாவுக்கு வர எவ்வளோ டாக்டர்ஸ் பார்த்துருக்கேன். கேட்பாங்க, ஜாலியாக சிரிச்சுட்டு போனால் ஒரு வாரம் சார்ஜ் ஆகுது மாஸ்டர். அது ஒரு பெரிய கிஃப்ட் தான். So I wish you all the very best. இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுக்கு அவைல் பண்ணிக்கங்க. அவைல் பண்ணிக்கிறவங்க they are all lucky people. அதான் that is why I want to say this. ஏன்னா டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆகிட்டே போயிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா ஏஐ சொல்லும் எனக்கு என்ன மருந்து சாப்பிடணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் ஏஐயே எனக்கு வேலை சாப்பிடணும்னாக்கா இப்போ சாப்பிடாது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கூட நம்ம ஃபீட் பண்ணின பிறகு தான் that will work. அதுவே கிரியேட் ஆகலை, அதை வந்து ஒரு ஹியூமன் பிரெயின் தான் கண்டுபிடிச்சிருக்கு. ஒரு டாக்டர் மருந்து கொடுத்தா உடனே கூகுளில் போய் பார்க்குறது, இதுக்கு சைடு எஃபெக்ட் இருக்கா இல்லையா. First you have faith in your doctor. நான்லாம் இந்த செகண்ட் ஒப்பீனியன்லாம் கேட்கறதே கிடையாது. நம்ம கடவுளை நம்புகிறோம், டாக்டரை நம்புகிறோம், அவ்வளோதான். அந்த ஃபெய்த் இல்லைன்னாலே நமக்கு வந்து வீக் ஆகிடும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னுடைய லைஃபுடைய ஸ்லோகனை, if God be with us who can be against us, அவ்வளோதான். அதனால் ஹாப்பியாக இருக்கேன், நீங்களும் ஹாப்பியாக இருக்கணுங்கிறது தான் நான் சொல்லிக்க ஆசைப்படுறது. நாகேஷ் ஒரு படத்தில் சொல்லுவார், கஷ்டங்கிறது ஒரு சின்ன கல் மாதிரி, அதை கண்ணுக்கிட்ட வச்சு பார்த்தா உலகத்தையே மறைச்சிடும், காலடியில் போட்டு மிதிச்சிட்டா அப்படி ஒன்று இருக்கிறதா நமக்கு தெரியாது. அவ்வளோதான். அதை மட்டும் வச்சுக்காங்க, லைஃப் ஹாப்பியாக இருக்கும். எல்லாரும் 100 இயர்ஸ் சந்தோஷமாக நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்தா அப்புறம் நாங்கள் எப்படின்ற அஸ்வினி அல்ல, நோய் நொடி இல்லாமல் வாழறதுக்கு தான் அஸ்வினி போவோம். நீ நோயோடு வர வேணாம், நோய் நொடி இல்லாமல் எப்படி வாழறது அப்படிங்கிறதுக்கு நாங்கள் வந்து அட்வைஸ் பண்ணுறோன்னு வராங்க. So I wish the whole team a great future and you have to reach very great heights. Thank you all for this opportunity. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.